ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம லீலா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்றாங்க கதிர். உடனே அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு இந்த இதோ வயசான தோட்டத்தில் வேஷம் போட்டுட்ருக்கா லீலாவை தூக்குங்கடா அப்படின்னதும் உடனே லீலா இந்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே லீலா வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக ரவுடிங்களை பாண்டியனை வச்சு தடுத்து நிறுத்த சொன்னதும் உடனே பாண்டியன் வந்து தடுக்கிறாங்க. அந்த கேப்பில் நம்ம இந்துவும் ஜெயந்தியும் லீலாவை கூட்டிட்டு ரூமுக்கு கொண்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா கதிரோட ஆட்கள் வந்து எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் லீலாவை தே எங்கே தேடியும் காணும். உடனே கதிர்கிட்ட விஷயத்த சொன்னதும் கதிர் வந்து செமையா டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்கடா, அவ இந்த மண்டபத்துக்குள்ளதான் இருக்கா, கண்டிப்பா அவ என் கல்யாணத்தை நிறுத்திடுவா, என்ன ஆனாலும் சரி நீங்க எப்படியாச்சும் அவளை தூக்கிடுங்க அப்படின்னு போதும் அண்ணன் இப்போ எங்க நின்று நாங்க தேடுறது அப்படின்னதும் உடனே கதிர் என்ன பண்றாங்கன்னா செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லீலாவை கூட்டிட்டு இந்த ஜெயந்தியும் ரூமுக்கு வந்துடுறாங்க. இங்க பாரு லீலா, நீ என்ன பண்றன்னா நீ உன்னோட வேஷத்தை கலைச்சிட்டு போ, போய் ஸ்டேஜில் அவனை பற்றி எல்லா உண்மையும் சொல்லு அப்படின்னதும் சரிக்கா அப்படின்னுட்டு லீலாவும் என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்க போட்டு வந்த வேஷத்தை கலைச்சிட்டு அவங்க நிஜமான தோட்டத்துல வெளியில வராங்க. இங்க பாரு, ஆல் the best, இன்னைக்கு உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடைக்க போகுது, அதனால நீ எதை பற்றி பயப்படாத, நாங்க இருக்கோம் அப்படின்னதும் உடனே நம்ம லீலாவும் சரின்னுட்டு நம்ம கதிருக்கு கதிருக்கு வந்து விஷ் பண்ணுறதுக்காக நிற்பாங்க இல்லையா கெஸ்ட் எல்லாம், அவங்க கூட நிற்காங்க. ஸோ லீலாவை பார்த்ததும் செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க கதிர். இன்னொரு பக்கம் நம்ம சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, நல்ல வசமாக மாட்டிக்கிட்டேயாடா அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தோம்னா இந்துவும் ஜெயந்தியும் ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உன்னோட முகத்திரையே கிளிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தோம்னா யாருமே எதிர்பாராத மாதிரி லீலா போய் கதிருக்கு கையெல்லாம் கொடுத்து வாழ்த்துக்கள் அப்படின்னு விஷ் பண்றாங்க. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுறது நம்ம இந்துவுக்கும் ஜெயந்திக்கும். இந்த பக்கம் சித்ரா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து இந்துவை பார்த்து அந்த இடத்துல நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா லீலாவும் விஷ் பண்ணிட்டு அழுதுட்டே நேரா ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே இந்துவும் ஜெயந்தியும் ஓடி போய், லீலா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு லீலா, அவனை மாட்டி விடுவேன்னு பார்த்தா கடைசியில அவனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்க, இங்க பாரு இது கொஞ்சம் கூட சரியில்லை, இதுல சித்ராவோட வாழ்க்கை மட்டும் தங்கி இல்லை, உன்னோட வாழ்க்கையும் தான் தங்கி இருக்கு, அந்த பொறுக்கையோட குழந்தை இப்பவும் வயிற்றுல இருக்கு, எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன, எதுக்காக எப்படி பண்ண அப்படின்னு போதும் உடனே நம்ம லீலா வந்து, அக்கா இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லைக்கா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் லீலா நீ இப்படி அவனுக்கு விஷ் பண்ற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு இன்னும் வந்து கேட்குறாங்க. இங்க பாருங்க அப்படின்னுட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் போறாங்க. நம்ம பாண்டி வந்து எப்படியோ காப்பாத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து லீலாவுக்கும் கதிர் வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாரு, நீ இங்கே தான் இருக்கன்னு தெரியும்டி, எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவ. இங்கே பாரு, ஒரு வேளை நீ அந்த இந்து பேச்சை கேட்டு உண்மையை சொல்லணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கியே, உன் அம்மா உன் தங்கச்சி ரெண்டு பேருங்க கதையை நான் முடிச்சிடுவான் அப்படின்னு மிரட்டியிருப்பாங்க. ஸோ கதிர் வந்து நம்ம லீலாவோட அம்மாவையும் ரெண்டு தங்கச்சிங்களையும் அவங்க கஸ்டடியில தான் கடத்தி வச்சிருக்காங்க போல இருக்கு. ஸோ இதை காரணம் காட்டினதும் உடனே லீலாவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. இங்க பாரு, எங்க அம்மா தங்கச்சியை எதுவுமே பண்ணிடாத, எனக்குன்னு உரி இருக்கிற உறவு அவங்க மட்டும்தான், அதனால கண்டிப்பா நான் உன்னை மாட்டி விட மாட்டேன் அப்படின்னு உடனே கதிர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை லீலா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. லீலா உங்ககிட்ட தான் கேட்குறா, அக்கா ஒரு வேளை நான் இந்த உண்மையை சொல்லியிருக்க கண்டிப்பா அங்க என் அம்மாவும் தங்கச்சிங்களும் உயிரோடவே இருந்திருக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொறுக்கை ஏமாத்திருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கிறது அவங்க மூணு பேர் தான் அக்கா. என்னால அவங்க அவங்கள விட்டுட்டு வாழவும் முடியாது, என்னை மன்னிச்சிருங்கக்கா, இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னதும் இந்து ஜெயந்தி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இந்து, இவன் இவ்வளோ பெரிய பொறுக்கியா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், ஆமாக்கா லீலாவை நாம காப்பாத்துறது நினைச்சோம், ஆனால் கடைசியில் அவங்க அம்மா தங்கச்சிங்களை மறந்துட்டோமே, அப்படி லொக் பண்ணிட்டானே அப்படின்னு இந்து ஜெயந்தி வந்து வருத்தப்படுறாங்க. இந்து எனக்கு ஆசை தான், என்ன பண்றது, ஆனால் என் அம்மா அப்பா என் அம்மா தங்கச்சிங்களோட உசிறு அவன் கையில தான் இருக்கு, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னதும், சரி உங்க சுச்சுவேஷன் எனக்கு புரியுது லீலா, சரி நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, உங்கள் அம்மா ரெண்டு தங்கச்சிங்க, அவங்கள காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு சரியா அப்படின்னதும் உடனே லீலாவும் வந்து சரிங்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நேராக நம்ம இந்து வந்து போகிறாங்க. என்ன இந்து, ஐயோ பாவம், நீ பெரிய ட்விஸ்ட்டு வந்து எதிர்பார்த்துருக்க, இந்த ட்விஸ்ட்டு வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டல, அதான் கொஞ்ச நேரம் நீ சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு விட்டேன். ஏட்டி உன் ஆட்டத்தை என்கிட்டயே காமிக்கிறியா? இப்போவும் சொல்கிறேன், இங்கே பாரு, அந்த லீலாவோட அம்மா தங்கச்சிங்க இவங்களை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல தான் அவங்க மூணு பேரையும் வச்சிருக்கேன். முக்கியமாக நாளைக்கு கண்டிப்பாக என் தாலி சித்ரா களத்தில் ஏறும், ஏறுனா அடுத்த நொடியே இருக்குடி உங்க எல்லாருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல கதிர் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் இப்போவும் சொல்கிறேன், கோலத்தனமா லீலாவோட அம்மா தங்கச்சிங்களை தூக்குனா உன் கல்யாணம் நடந்துரும்னு நம்புறியா என்ன? இங்கே பாரு, இன்னும் ஒரு பொழுது இருக்கு, கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரிசப்ஷன் வேணும்னா நடந்திருக்கலாம், ஆனால் கடைசி நொடியில கூட உன்னால சித்ரா களத்துல தாலி கட்ட முடியாது, நான் இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்டா அப்படின்னு சவால் விட்டுட்டு இன்னும் அங்கிருந்து போனதும் கதிர் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரிசப்ஷன்லாம் நல்லபடியாக முடிச்சிருது. அங்கே பார்த்தோம்னா கதிர் வந்து நேரா லீலா தனியாக கூப்பிட்டு வந்து அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த இந்து பேச்சை கேட்டு என்னை மாட்டி விட இங்கே வந்திருப்பேன். இங்கே பாருடி, விடிஞ்சு நான் சித்ரா கழுத்தில் தாலி கட்டுவேன், அதை உன் ரெண்டு கண்ணாலே நீ பார்க்கணும். ஒரு வேளை அதை மீறி உண்மையை சொல்லணும்னு நினைச்சுட்டு வச்சுக்கியே மூணு மூணு பொடி உன் கண்ணு முன்னாடி இருக்கும் அப்படின்னதும் இங்கே பாரு, அதான் நீ சொன்ன மாதிரி நான் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல, பின்ன எதுக்கு எப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே பாரு கதிர், தயவு பண்ணி அவங்க மூணு பேரையும் விட்டுரு. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க தப்பு பண்ணலமா, நீ தான் அந்த இந்து பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்ட. அதனால என்ன பண்றேன்னா நீ நல்ல கெஸ்டா இங்கேயே தங்கி நல்லா சாப்பிட்டுட்டு நாளைக்கு நான் சித்ரா கழுத்துல தாலி கட்டுறத பார்த்து எங்களை வாழ்த்திட்டு போயிடு. அதுக்கப்புறமா அடுத்த நொடியே உன் அம்மா தங்கச்சிங்களை விட்டுருவேன் சரியா அப்படின்னுட்டு கதிர் அங்க இருந்து போனதும் லீலா அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சித்ரா வந்து ரூம்ல ரொம்ப ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அக்கா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லக்கா, என்னக்கா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னதும் இங்க பாரு சித்ரா, நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க லீலாவோட அம்மா தங்கச்சிங்களை தூக்குனா இந்த கல்யாணம் நடந்துரும்னு நினை நடக்காம நடந்துரும்னு நினைக்கிறியா? இங்க பாரு, நான் தான் சொல்றேன்ல, என்ன ஆனாலும் சரி கண்டிப்பா அந்த பொறுக்கிய உன் கழுத்துல நான் தாலி கட்ட விட மாட்டேன், நீ தைரியமாறு, அதான் இன்னைக்கு ஒரு பொழுது இருக்குல்ல அப்படின்னதும் இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு நம்பிக்கையை விட்டு போச்சுக்கா, எங்க அந்த பொறுக்கி என்ன கல்யாணம் பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும் இந்து வந்து உடனே சித்ராவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்த கதிர் பற்றிய பொறுக்கித்தனம் வந்து ஒண்ணு நம்ம கருணாவுக்கு தெரிஞ்சா மாத்திரம்தான் எப்படியாச்சும் கருணா போராடி நம்ம லீலாவோட அம்மா தங்கச்சிங்களை காப்பாற்றுவாங்க. ஸோ அவங்க மூணு பேரும் உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலே லீலாவும் அடுத்த நொடி எல்லார் முன்னாடியும் கதிர் பற்றிய உண்மைகளை உடைச்சிருவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.